வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம தமிழ் மக்கள் ஒருத்தங்களை உச்சத்தில் வைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேரக்டர் முக்கியம். அந்த குணம் நல்லா இருந்தா தான் அவங்கள வந்து மக்கள் கொண்டாடுவார்கள். அதற்கு அர்ச்சனா அவர்கள் சிறந்த உதாரணம். நேத்து ஃபுல்லா நைட்டு அந்த டாஸ்க் நடக்க ஃபுல்லா அர்ச்சனா அவர்கள் பண்ண விடயங்கள் கண்டிப்பா இதை வந்து பேசணும். ஈவன் அர்ச்சனாவை வருத்தவர்கள் கூட அர்ச்சனாவை பாராட்டுறாங்க. இதனாலதான் மக்கள் இப்படி கொண்டாடுறாங்களா அப்படின்னு ஒரு அக்கா கூட எனக்கு இன்னைக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் தன்னுடைய நல்ல மனசின் மூலம் மக்கள் இதயங்களை ஆல்ரெடி வின் பண்ணிட்டாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வின் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கின்ற நபர்களையும் அர்ச்சனா அவர்களுடைய செய்கைகள், அவங்களுடைய நடவடிக்கைகள், நடத்தைகள் மூலம் வின் பண்ணி கொண்டிருக்காங்க. நேற்று என்ன பண்ணாங்க அர்ச்சனா அவர்கள்? எங்க சோசியல் மீடியால பார்த்தாலும் அர்ச்சனா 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 அர்ச்சனாவைத்தான் மக்கள் புகழ்கிறார்கள். அது என்ன விடயம் அப்படி என்பதை கண்டிப்பா பார்க்கலாம். ஒண்ணு. அடுத்தது வந்து இந்த மாயாவோட பெய்ட் பாட்ஸ் பிஆர்ஸ் அவனுங்க சொல்ற பொய், சரிங்களா? அதற்கு நம்மளுடைய பதில். அப்புறம் மாயாஹாசன் ரெண்டாவது ப்ரோமோ, மாயாஹாசன் நிக்சனை வச்சு செஞ்சார், மாயாஹாசன் நிக்சனை கேள்வி கேட்டார், மாயாஹாசன் பூர்ணிமா மாயாவை கேள்வி கேட்டார்னு எதுக்கு? இல்லை எனக்கு தெரியாம தான் கேட்கிறேன், ஏன் இந்த பைகள்? ஆ சரி, உண்மையில மாயாஹாசன் யாரை செஞ்சாரு, என்னத்தை கேட்டாரு அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்கள், நம்ம பொதுவாகவே அது தெலுங்கு பிக் பாஸாக இருக்கட்டும், தமிழ் பிக் பாஸாக இருக்கட்டும், மலையாள பிக் பாஸாக இருக்கட்டும், ஹிந்தி பிக் பாஸாக இருக்கட்டும், எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அந்த சீசனில் ஒருத்தங்களை வின் பண்ணுறதுக்கு மக்கள் உச்சத்தில் வச்சிருப்பாங்க அப்படின்னா அந்த நபருடைய கேரக்டர் நல்லா இருக்கணும், சரிங்களா? ஏன்னா பிக் பாஸ்ன்றது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கேரக்டர் தான் பார்ப்பாங்க. அகம் நல்லா இருந்தால் தான் மக்கள் கொண்டாடுவார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு. இந்த சீசன்ல வந்து மனசு சுத்தமா இருக்கிறது அப்படின்னா அது ஒரே ஒரு நபருக்கு தான், அது அர்ச்சனா அவர்களுக்கு தான். அது அவங்களுடைய நடவடிக்கைகள் செயற்பாடுகள் மூலமே தெரியுது. இந்த நான் அர்ச்சனா அவர்களோட இடத்துல இருந்திருந்தா, இந்த நான் தான் அர்ச்சனா இருந்திருந்தா கண்டிப்பா இந்த மாயா பூர்ணிமா நிக்சன் பண்ண துரோகத்துக்கு, கேவலமான விடயங்களுக்கு, பேசிய வார்த்தைகளுக்கு கண்டிப்பா நான் வந்து அவங்கள வச்சுதான் செஞ்சிருப்பேன், சரிங்களா? அதுவும் அர்ச்சனா அவர்களை மூணு வீக்குக்கு முதல் டிக்கெட் ஃபினாலேல பிளே பண்ண விடாம ஓட் போட்டது வந்து இந்த மாயா பூர்ணிமா நிக்சன் கேங், சரிங்களா? ஆனா அந்த பொண்ணு நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேத்து அந்த டிக்கெட் ஃபினாலே அஞ்சாவது அஞ்சாவது ஆறாவது அஞ்சாவது ஃபைனல் டாஸ்க், அந்த ஹோல்ட் ஆன் அந்த டாஸ்க்ல நைட்டு ஃபுல்லா நடந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு வந்து பாட்டு பாடி மோட்டிவேட் பண்றாங்க. அதுவும் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வந்து பாடி அந்த பொண்ணு வந்து என்கரேஜ் பண்றாங்க. ஒரு ஒரு இசை அல்லது ஒரு பாடல், ஒரு நல்ல குரல் வந்து அந்த சுச்சுவேஷனை மாற்றும். எப்படி நம்ம சோர்வடைஞ்சிருக்கக்குள்ள தண்ணியோ இல்லை டீயோ காஃபியோ இல்லை ஏதாவது ஜூஸோ நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம மனசு நம்ம மனசுக்கு புத்துணர்வு கிடைக்குதோ, நம்ம உடலுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்குதோ, அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாடல் ஒருத்தங்க மோட்டிவேட் பண்ணக்குள்ள நமக்கு ஒரு தெம்பொன்று கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால ஒர்க் பண்ண முடிஞ்சுதுன்னா ஒருத்தங்க மோட்டிவேட் பண்ணக்குள்ள, பாட்டு பாடக்குள்ள, என்கரேஜ் பண்ணக்குள்ள அதை பார்த்தோன்னா நம்மளால ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு twenty five to thirty five minutes வந்து அந்த எனர்ஜி வந்து கிடைக்கும் குறைந்தது. சரிங்களா? அப்போ அந்த பொண்ணு இப்படி இவங்களை ப்ளே பண்ண விடாம பண்ணதே இந்த கூட்டம். சரிங்களா? மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அது இப்போ இருக்கின்றவர்கள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பேர் வந்து அர்ச்சனாவோட பேரை சொல்லியிருந்தார்கள். சிக்ஸ்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் பேர். ஆனால் அந்த பொண்ணை எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுது. சரிங்களா? அண்ட் இதனால அவங்களுக்கு எந்த லாபமே இல்லை, போட்டி தான். ஸோ பிக் பாஸ்ல ஒருத்தங்க தான் டைட்டில் வின் பண்ண முடியும். அதுவும் துரோகம் பண்ணவர்களும் இந்த கேம்ல இருக்காங்க அப்படின்றதுக்குள்ள இவங்க அவங்களையும் மோட்டிவேட் பண்றாங்க பாருங்க. இந்த மனசு சத்தியமா யாருக்குமே வராது. அண்ட் அடுத்த விடயம், இந்த மாயா தமிழ் பிக் பாஸ்ல வந்த போட்டியாளர்களையே மாயாவை போல ஒரு கேவலமான போட்டியாளர் இது வரைக்கும் தமிழ் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த சீசன்லேயே மாயாவை போல ஒரு தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர் யாருமே இல்லை. மாயா ரெண்டாவது வீக்கே அவுட்டு. அந்த அம்மாவுக்கு ஓ ஓட்டே இல்லை, ஓட்டிங் பேங்கே இல்லை. கிந்திக்காரன் காலில் போய் விழுறானுங்க, மாயாக்கு ஓட் போடுங்க ஓட் போடுங்க அப்படின்னு. அந்த அளவு லட்சணம். மாயா ரெண்டாவது வீக் அவுட்டு, நிக்ஷன் நாலாவது வீக் அவுட்டு, பூர்ணிமா அஞ்சு ஆறாவது வீக்கில் அவுட்டு. சொல்ல போனா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள வெளியில போக வேண்டிய கூட்டம் இப்ப இருக்கு. அதற்கு காரணம் மாயா ஹாசன். சரிங்களா? மாயா ஹாசன் மாயா ஹாசன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ இந்த வீட்டை இருக்க தகுதியும் இல்லாத நபர்கள், ஆ நல்ல குணமும் இல்லாத நபர்கள், அதே நேரத்தில் இந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ண நபர்கள், அர்ச்சனாவுக்கு துரோகம் பண்ண நபர்கள். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நவ இந்த மாயாக்கு ஏதோ இது கொசு கடிக்குதாகும். அப்போ அவங்க வந்து அந்த க்ரீமை அப்ளை அப்ளை பண்ண பிக் பாஸ்ட்ட கேட்பாங்க. அப்போ பிக் பாஸ் பதில் சொல்ல முதல் அர்ச்சனா சொல்லுவாங்க, இல்லை இல்லை மாயா கேட்பாங்க என்னன்னா கொசு கொசு தொல்லை அதிகமாக அதிகமாக இருக்கு அப்படின்னு. அப்போ பிக் பாஸ் பதில் சொல்ல முதல் அர்ச்சனா வந்து சொல்லுவாங்க, நான் வேணும்னா அந்த க்ரீம் ஒன்று இருக்கு அதை பூசி விடையா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இந்த மாயாவோட காலை தொட்டு அப்படியே அதை அப்ளை பண்றாங்க. சத்தியமா இந்த இந்த மனசு யாருக்கும் வராது மக்களே. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல பாக்குற ஏழு சீசன்லையுமே வந்த the best female contestant அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் தான். இப்ப தெரியுதா மக்கள் ஏன் அர்ச்சனா அவர்களை ஆரி அவர்களுடன் கம்பேர் பண்றாங்கன்னு? இந்த குணம். அன்று ஆரி அவர்கள் அன்பு கேங் எவ்வளவுதான் முதுகுல குத்தினாலும் துரோகம் பண்ணாலும் அவை ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு பிக்சரோட சோசியல் மீடியால எப்பயுமே ட்ரெண்டிங்காக இருக்கும். ஆரி வின் பண்ணைக்குள்ள அன்பு கேங்ல இருந்தவர்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் அந்த அளவுக்கு வன்மம் ஆரி மேல இருந்துச்சு அவர்களுக்கு. அதை விட பத்து மடங்கு வன்மம் உள்ளவர்கள் தான் இந்த புள்ளி கேங். சரிங்களா? ஸோ இந்த அர்ச்சனா அவர்களை அவ்வளவு தூரம் வருகிறாங்க. அதுல கூட்டத்தின் தலைவி இந்த மாயா, உள்ளுக்குள்ள இருக்கிற கூட்டத்துக்கு தலைவி மாயா, வெளியில இருக்க வெளியில இருக்க தலைவர் வந்து நம்ம மாயாஹாசன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அர்ச்சனா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நல்லது பண்றாங்க பாருங்க. இந்த குணம் தான் அர்ச்சனாவை உச்சத்துல வச்சிருக்கு, ஆரி அவர்களோட கம்பேர் பண்ண வச்சிருக்கு. சரிங்களா? சலூட் தலைவி அர்ச்சனா. ஓகே, அண்ட் அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து முடியல அப்படின்னு சொல்லுவோம். அவங்க இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் தான் பண்ணுங்க பண்ணுங்க, இது டிக்கெட் ஃபினாலே ஃபைனல் வரணும் இல்லைன்னா என்கரேஜ் பண்றாங்க. சலூட் அர்ச்சனா, செம. இந்த மனசு இருக்கிற வரைக்கும் அர்ச்சனாவை யாராலும் அசைக்க முடியாது, அவங்களோட வெற்றிகளை தடுக்க முடியாது. சரிங்களா? எழுதி வச்சுக்கோ, சீசன் செவன் வின்னர் அர்ச்சனா மட்டும்தான், வேற எவனுமே இல்லை. சரியா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாயாஹாசன் ரெண்டாவது ப்ரோமோல வந்து என்ன ஏதோ பேச இந்த நிறைய வீடியோக்கள் நிறைய மெபியெல்லாம் பார்த்தா நிக்சனை வச்சு செஞ்சாரு, ஆ மாயாவை வச்சு செஞ்சாரு, ஓஹோ, பூர்ணிமா வச்சு செஞ்சாரு, ஓஹோ, எப்ப கனவுல மாயாஹாசனே மாயாக்கு அடிமை. அப்ப அந்த அடிமை வந்து மாயா கேங்ல இருக்கிறவங்கள கேள்வி கேட்குமா? சரி, அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ நம்ம இது அப்படின்னா இந்த கமல்ஹாசன் வந்து மாயா தப்பு பண்ணா ரெண்டு விடயம் பண்ணுவாரு. ஒண்ணு கண்டுக்காம போயிடுவாரு, இல்லை அப்படின்னா இதுவும் குற்றம் அதுவும் குற்றம். புரியுதா உங்களுக்கு? இந்த ப்ரொமோல சொல்லியிருக்கு திரும்பவும் ரெண்டு குரூப் வந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ என்ன பண்றாருன்னா மாயாவோட குரூப்பை வந்து ஆஹா, அண்ட் இப்ப தினேஷ் மணி விஷ்ணு அவங்கள வந்து ஏ நீங்க இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி. அதாவது இவங்களை விட அவங்க தான் தப்பு பண்ணாங்க ஒண்ணு, இவங்க பண்ணபடியா தான் அவங்க தப்பு பண்ணாங்க ரெண்டு அப்படின்ற விடயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அண்ட் அது மட்டும் இல்ல, இந்த சில பேர் சொல்றாங்கல்ல அந்த விஜய் வர்மா பண்ண அந்த ட்ரிக்ஸ் நெயில் மேட்டர் அதெல்லாம் வருமானா எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் இல்லை. சரிங்களா? அதெல்லாம் மறைக்கப்பட்டுள்ளதாக தான் தகவல் வருது. பட் let see. சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கும் எபிசோட் வந்து வழக்கம் போல தான் இருக்கும். எதுக்கு பார்த்து பிபி ப்ரெஷர் எல்லாம் ஏற்றணும். சரிங்களா? ஸோ உங்களுக்கே தெரியும், அவாய்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாயாவோட பெய்ட் பிஆர்ஸ் நேற்று ஃபுல்லாக மக்கள் கழுவி ஊற்றிட்டாங்க. ஹிந்திக்காரங்களோட காலில் விழுந்து ஹிந்தியில் இருக்கிறவங்கள பெரிய பெரிய அக்கௌண்ட் இருக்கிறவங்கள இப்போ ஹண்ட்ரட் கே இருக்கிறவங்கள எல்லாம் காசு கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கு இந்த மாயாவுக்கு வேண்ட நபர். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஸோ எதுக்குடா இந்த பொழப்பு? ஆ சரி, அப்போ இப்போ ஒரு பொய்கள் என்ன அப்படின்னா மாயாக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஓட் போடுறாங்களாமட்டு. ஏண்டா ஒரு ஹிந்திக்காரனை வந்து நீங்கள் செட் பண்ணுறீங்க, அவனுக்கு பிக் பாஸ் நாலேஜ் இருக்கணும் இல்லை, ஹொஸ்டாரை பற்றியாவது இருக்கணும் இல்லை. உண்மை என்ன அப்படின்னா ஒஃபிஷியலாக ஓட்டிங் வந்து வெளிநாட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகள் போட முடியாது, ஹொஸ்டாரை யூஸ் பண்ணவே முடியாது. சரிங்களா? என்னுடைய நண்பர்கள் America, Canada, London, Ilangai, Malaysia, Singapore எல்லா இடமுமே இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு சீசன் அப்படி அப்படி இருக்கக்குள்ளுமே அவங்க சொல்கிற கவலைகள் இதுதான். நமக்கு பிடித்த நபர்களுக்கு நம்மளால் ஒஃபிஷியலி ஹொஸ்டாரில் ஓட் போட முடியலை. ஹொஸ்டாரை வந்து ஈவன் அப் அப் ஸ்டோர்ல கூட உங்களால பார்க்க முடியாது நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவனுங்க பண்ற இந்த பித்தலாட்டம் இருக்கு பாருங்க, பா வேற லெவலுங்க, ரொம்ப கேவலமான லெவல், சரிங்களா? ஸோ இது இந்த வீடியோவில் நான் பேச வந்த விடயங்கள். பட் what ever, Archana அவர்களுக்காக குரல் கொடுப்பதில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த சீசன்லேயே the best female contestant one one and only Archana அவர்கள் தான். அர்ச்சனா அவர்களுடைய அந்த மனதைரியம், அந்த நல்ல குணம் சத்தியமாக வேற level. She is the only one deserve the Bigg Boss Tamil season seven title, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் இனி வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களுடைய கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். இன்னும் ரெண்டு வீக் தான் மக்களே, கண்டிப்பாக அர்ச்சனா டைட்டில் அடிப்பாங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம வேலை ஓட் போடுறது, அர்ச்சனா அவர்கள் பண்ணுற நல்ல விடயங்களை பல மக்களுக்கு சொல்வது. That's it, சரிங்களா? Ignore negativity. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நன்றி.